தோட்ட தொழிலாளிங்க வந்துட்டு பார்த்தோம்னாக்க அவங்களுக்கு வந்து சொந்த நிலம் இல்லை. இப்போ மலாய்க்காரங்களுக்கு கம்போங் த்ரெடிசி நிலம் இருக்குது, ஃபெல்டாவில் உள்ளவங்களுக்கு நிலம் இருக்குது, சைனீஸ் நியூ வில்லேஜ் உள்ளவங்களுக்கு நிலம் இருக்குது. தோட்ட தொழிலாளிங்களுக்கு நிலம் இல்லை. எஸ்டேட் விற்றுட்டாக்கா இல்லாட்டி அறுபது வயசு ஆகிட்டாக்கா அவங்க வெளியாகிடணும். ஸோ நம்ம வந்துக்கிட்டு நான் மின் மினிஸ்டர் ஆகிட்டேனே நம்ம சொன்னோம், இது சுலபமான இஷ்யூ, நீ பட்ஜெட் தான் வெளியாக்கணுன்ட்டு. அப்போ கேபிகேடியில் என்ன சொன்னாங்க, நாங்கள் வீடு கட்டுறதுக்கு தயார், பட்ஜெட் இல்லை. ஸோ போன வாட்டி கீயோங் இங்கே வரும்போது எஸ்டேட்டில் வரும்போது மக்கள் அதை தான் கட்டாங்க. ஆக்சுவலி இன்னைக்கு வந்துட்டு இந்த அஞ்சு தோட்டங்கள் வந்துட்டு வீடு கட்டி கொடுக்குறாங்கனாக்கா இங்கே உள்ள தொழிலாளிங்களோட போராட்டம் அது வந்து நம்ம அதுதான் உண்மை. அவங்க வந்து ரொம்ப காலமாக போராடி இருக்காங்க. ஆனால் இப்போ ஏன் கிடச்சிருக்குன்னா கண்டிப்பாக இந்த தேர்தல் வரப்போகிறது தேர்தலுக்கு வந்து காரணமாக இருக்கலாம். என்னன்னாலும் வந்துட்டு நம்ம வந்து இதை வர வைக்கிறோம், இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வர வைக்கிறோம். இதுக்கு முன்னால் வந்து எங்கே இந்த இடத்துல வந்து தோட்டங்கள் ஃப்ரீயாக கிடச்சிருக்கோ இல்லாட்டி குறைஞ்ச விலையில் கிடச்சிருக்கோ அந்த தோட்டங்கள் வந்து மேம்பாட்டுக்கு போன தோட்டங்கள் தான். ஆனால் இதே மொதல் வாட்டி சரித்திரத்தில் வந்து மேம்பாடாத தோட்டம் முந்தி வந்துட்டு தூண் ரசாக் டைமில் வந்துட்டு அந்த ஸ்கீம் வேறு, அது வந்து தோட்ட தொழிலாளிங்க இருக்கும் போதே வீடு கட்டி கொடுத்தாங்க, தென்னை மரம் தோட்டம், ரிஞ்சிங் தோட்டம் அந்த மாதிரி. இந்த காலகட்டத்தில் வந்து தோட்டங்கள் மேம்பாட்டுக்கு போனால் ஒண்டி தான் வீடு கட்டி கொடுப்பாங்க. ஸோ இந்த அஞ்சு தோட்டம் பார்த்தாக்கா தொழிலாளிங்க ஒன்றும் இருக்கிறாங்க. ஸோ இந்திய இந்த தொழிலாளி சமுதாயம் தோட்ட தொழிலாளிங்க வந்துட்டு பார்த்தோம்னாக்க அவங்களுக்கு வந்து சொந்த நிலம் இல்லை. இப்போ மலாய்க்காரங்களுக்கு கம்போங் த்ரெடிசி நிலம் இருக்குது, ஃபெல்டாவில் உள்ளவங்களுக்கு நிலம் இருக்குது, சைனீஸ் நியூ வில்லேஜ் உள்ளவங்களுக்கு நிலம் இருக்குது. தோட்ட தொழிலாளிங்களுக்கு நிலம் இல்லை. எஸ்டேட் விற்றுட்டாக்கா இல்லாட்டி அறுபது வயசு ஆகிட்டாக்கா அவங்க வெளியாகிடணும். ஸோ இந்த சூழ்நிலையில் பார்த்தோம்னாக்கா எஸ்டேட் விற்காத ஒரு சூழ்நிலையில் வந்துக்கிட்டு மடானி கவர்மெண்ட் வந்துட்டு அந்த அந்த வீடு கட்டியிருக்கிறது வந்துட்டு ஒரு நல்ல பிரசிடென்ட். அதே மாதிரி வந்து பல தோட்டங்கள் இருக்குது. புக்கி சரக்கால வந்துட்டு ஒரு ஏழு தோட்டங்கள் இருக்குது இந்த சைட்டு. அவங்களையும் வந்துக்கிட்டு சில பேரை விரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம அந்த லெட்டர் ரைட்டிங்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த இது எல்லா வெற்றியும் பல வெற்றிக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அதுதான் நம்ம பார்ப்போம். இந்த தோட்டம் வந்துட்டு இருபத்தி ஆறு வருஷம். ஏன்னா எப்போ வந்து இந்த சொக்ஃபின் ஒரு ஒரு ஃப்ரான்ஸ் கம்பெனி வந்துட்டு பெர்ஜயாக்கு வாங்கும் போது பெர்ஜயா வின்சென்ட் தான் வந்துட்டு நான் நினைக்கிறேன் அவர் இந்த நிலத்தை வாங்கும் போது அவர் உண்மையாக வந்துட்டு இதை வந்துட்டு தோட்டம் தொழில் அந்த அடிப்படையில் அவர் வாங்கலை, அவர் வேற என்னமோ பிஸ்னஸ்க்கு வாங்கியிருக்காரு. ஒரு வருஷத்துலேயே அந்த தோட்டத்தை விற்கிறதுக்கு முயற்சி பண்ணும் போது தான் அவர் வந்துட்டு ஒரு ஒப்பந்தம் செஞ்சார். ஓகே, என்ன சொன்னார்னா எஸ்டேட் மேம்பாடுக்கு போகும்போது வீடு கட்டி கொடுப்பேன், ஆனால் எஸ்டேட் இப்போ மேம்பாடுக்கு போகல பாருங்க. ஸோ அதனால கொஞ்சம் பிரச்சனையாக இருந்துச்சு. ஸோ அவருக்கு கூட கூட நம்ம ப்ரெஷர் கொடுத்துட்டு கடைசியாக வந்துட்டு போன தேர்தல் நோ அமார் வந்துட்டு ஃப்ளாட்ஸ் வீடு என்னமோ கட்டிட்டு அவங்களும் ஒரு லான்ச்சிங் செஞ்சாங்க. இந்த லான்ச்சிங்னாக்கே எனக்கு ஒரு பயம்தான். எனக்கு எல்லாரும் தேர்தல் வர வர ஒரு லான்ச்சிங் நடக்கும். ஏன் இந்த வாட்டி நான் ஏன் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக சொல்கிறேன்னாக்க, ரொம்ப பேர் நினைக்கிறாங்க இது வந்துட்டு இந்த ஏழு நாள் எல்லாமே அப்ரூவல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னாக்க, இருபத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேயே வந்துட்டு என்ன நடந்துச்சுனாக்க, இந்த வீடு கட்டுறதுக்கு டெண்டர் வந்துட்டு பட்ஜெட் இருக்கு, டெண்டர் ப்ராசஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போனாக்கா என்ன என்ன சொல்றாங்கனாக்கா, வீடு எங்கே கட்ட போகிறோம், டெண்டர் எங்கே போட போகிறோம். அப்போ வந்து வின்சென்ட் தான் கம்பெனியும் ஒன்று கம்பெனியும் ஒரு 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 யாருக்கு கொடுக்கறது சில இஷ்யூ வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து கோவிட் வந்துருச்சு. ஸோ நம்ம வந்துக்கிட்டு நான் மின் மினிஸ்டர் ஆகிட்டேனே நம்ம சொன்னோம், இது சுலபமான இஷ்யூ, நீ பட்ஜெட் தான் வெளியாக்கணும்னு. அப்போ கேபிகேடியில் என்ன சொன்னாங்க, நாங்கள் வீடு கட்டுறதுக்கு தயார், பட்ஜெட் இல்லை. ஸோ போன வாட்டி கியோங் இங்கே வரும்போது, எஸ்டேட்டில் வரும்போது மக்கள் அதை தான் கட்டாங்க. எங்களுக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் வேணும் மந்திரி கூட. அப்போ அவர் சொன்னால் முப்பத்தி ஒன்றாம் தேதி எட்டாவது மாதத்துக்குள்ளே நான் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுக்கல, வாங்கி கொடுக்கல. ஸோ இது வந்துட்டு இந்த பிரச்சனை வந்து பத்து இருபத்தி பத்தொம்போதுலேயே முடிச்சிருக்கிறது ஒரு பிரச்சனை. இது இது நத்திங் நியூலா. ஸோ இப்போ வந்துட்டு அவங்க திருப்பி நம்மள சொல்லும் போது நம்ம திருப்பி தெரியும் வீடு என்ன சைஸு, எத்தனை வீடு கட்ட போகிறாங்க, எங்கே கட்ட போகிறாங்க, ஏன் இருபது ஏக்கர் போதும், ஃப்ளாட் நிலத்துக்கு பாஞ்சு வீடு வரும், ஃப்ளாட் இல்லாத வீடுக்கு இப்போ ஏரியா வந்து கொஞ்சம் ஹை ஹில் பதிமூணு வீடு வரும், பதிமூணு வீடுனாக்கா அந்த ஏரியாவில் வந்து இன்ஃப்ராலாம் சேர்த்து இரநூத்தி அறுபது வீடு கட்ட முடியும். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே நம்ம மைண்டில் நிறைய எங்களுக்கு தெரியும். ரொம்ப பேர் வந்துக்கிட்டு இந்த திருப்பு விழாக்கெல்லாம் வந்து தெரியாது, அரசியல்வாதிகள்லாம் வந்து தேர்தலுக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு போகிறாங்க. பட் ஆக்சுவல் இஷ்யூ வந்து எங்களுக்கு தெரியும், இந்த வீடு இந்த வாட்டி கட்டுறது வந்து உறுதி. கேபினெட்டில் பேசியிருக்காங்க. கேபினெட்டில் வந்துட்டு மந்திரி பஸ்ஸா வந்துட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸ்கோ மீட்டிங்கில் பேசியிருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸ்கோ மீட்டிங்கில் பேசுறது வரைக்கும் அந்த கதை வெளியே வரல. எக்ஸ்கோ மீட்டிங்கில் பேசிட்டேன்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் இந்த லான்ச்சிங் வந்து ஒன்பதாம் தேதியிலேருந்து மண்டே ஆறாம் தேதிக்கு கொண்டுட்டு வந்தாங்க. ஏன்னா எல்லாரும் பேசிட்டாங்களே அதை பற்றி, அது இஷ்யூவே இல்லை you know. So இதுதான் இஷ்யூ. என்னை கேட்டங்கனாக்க இருபத்தி இருபத்தி பதினேழுல ரெண்டாயிரத்தி பதினேழுல நஜீப் வந்துட்டு ப்ரொஜெக்டை வந்து புஷ் பண்ணாரு. நாலு எஸ்டேட்டு, பிராங் பஸ்ஸா, செஜலி, கெலவே, மெடிலிங். இருபத்தி பதினெட்டுல நஜீப் தோத்துட்டாரு தேர்தலில். ஆனால் அந்த ப்ராஜெக்ட் நடக்கும். நான் என்ன சொல்றேன்னா, ஆளுங்க சம்டைம்ல அந்த பயம் இருக்கு, என்ன நடக்கும் ஏன்னோ இதெல்லாம் இஷ்யூ இல்லை. ஒன்ஸ் ஒரு ப்ராஜெக்ட் அப்ரூவ் ஆயிடுச்சுனாக்க அஃப்கோர்ஸ் நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணணும்ல அந்த ப்ராஜெக்டை வந்து டைமோடு முடிக்குது. ஸோ அன்றைக்கி அமைச்சர் பேசினது அந்த ஸ்டேட்மெண்ட் எல்லாம் நம்ம கேபிகேடின்னு கொடுத்தோம், நம்மளுக்கு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து நம்ம அதை ஃபாலோ அப் பண்ணணும்.